வணக்கம். நீங்கள் நடந்து கொண்டிருப்பது சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகளுடன் செய்திகளுடன் இணைந்திருக்கும் நான் இராசரத்தினம் மதுசன். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள்.
வாகன இறக்குமதிக்கான கட்டுப்பாடுகள் நாளையுடன் முடிவு, I M F வழங்கிய அனுமதி. நாட்டை பாதுகாக்க ரத்தம் சிந்தவும் தயார் கொந்தளிக்கும் மேர்வின் சில்வா. பதினாறு நாட்களுக்கு மூடப்படும் மதுபான சாலைகள். இலங்கையில் அதிகரித்த டெங்கு பரவல், ஏழு மாவட்டங்கள் அபாயத்தில் விடுக்கப்பட்ட எச்சரிக்கை. சம்பள முரண்பாட்டிற்கு இதுவரை உரிய தீர்வில்லை, யாழ் பல்கலைக்கழக ஊழியர்கள் போராட்டம். ஆலய தரிசனத்திற்கு சென்று திரும்பிய வேளை சோகம், மருத்துவத்துறை மாணவன் மரணம். இலங்கையில் பாரிய விபத்தில் சிக்கவிருந்த பேருந்து நாற்பது உயிர்களை காப்பாற்றிய சாரதியின் சாமர்த்தியம். நாட்டில் ஐந்து மாதங்களில் நூற்றி ஐம்பது காட்டு யானைகள் உயிரிழப்பு.
வாகன இறக்குமதி கட்டுப்பாடுகளை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான திட்டத்தை நாளைய தினத்திற்குள் இலங்கை இறுதி செய்யவுள்ளதாக சர்வதேச நாணய நிதியம் தெரிவித்துள்ளது.
இந்த ஆண்டின் மூன்றாம் காலாண்டிற்குள் பொது போக்குவரத்து மற்றும் விசேட நோக்கங்களுக்கான வாகனங்களின் இறக்குமதி கட்டுப்பாடுகளை தகர்த்துவதற்கு எதிர்பார்க்கப்பட்டுள்ளது. அத்துடன் இந்த ஆண்டின் நான்காம் காலாண்டிற்குள் சரக்கு போக்குவரத்திற்கான வாகனங்களை இறக்குமதி செய்ய நடவடிக்கை எடுக்கப்பட உள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் அனைத்து வித வாகனங்களுக்குமான இறக்குமதி கட்டுப்பாடுகளை தளர்த்துவதற்கான திட்டம் தயாரிக்கப்பட்டுள்ளதாக சர்வதேச நாணய நிதி அறிக்கை தெரிவிக்கின்றது.
நாட்டை பாதுகாத்துக் கொள்வதற்கு ரத்தம் சிந்த தயார் என முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் மேர்வின் சில்வா தெரிவித்துள்ளார்.
அண்மையில் பதிமூன்றாவது திருத்தச் சட்டம் தொடர்பில் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச வடக்கில் வெளியிட்ட கருத்து குறித்து அவர் விமர்சனம் வெளியிட்டுள்ளார். சஜித் பிரேமதாச பதிமூன்று வழங்குவோம் என கூறுகின்றார். பதிமூன்றில் எதனை அவர் வழங்கப் போகின்றார்? காணி அதிகாரங்களை அல்லது போலீஸ் அதிகாரங்களை வழங்குகின்றாரா என்பது தெளிவுபடுத்தப்பட வேண்டும் என தெரிவித்துள்ளார். இந்த நாட்டில் வடக்கிற்கு தெற்கிற்கு என வெவ்வேறு அதிகாரங்கள் இருக்க முடியாது. போலீஸ் அதிகாரமும் காணி அதிகாரமும் மத்திய அரசாங்கத்தின் கைகளில் இருக்க வேண்டும் என அவர் வலியுறுத்தியுள்ளார். மாறாக மாகாணங்களுக்கு இந்த அதிகாரங்கள் பகிரப்படக்கூடாது என அவர் தெரிவித்துள்ளார். காணி மற்றும் போலீஸ் அதிகாரங்கள் தான் உயிருடன் இருக்கும் வரை எவருக்கும் வழங்குவதற்கு இடமளிக்கப் போவதில்லை என அவர் தெரிவித்துள்ளார். அவ்வாறு யாரேனும் வழங்கினால் ரத்தம் சிந்தியேனும் வீதியில் இறங்கி அந்த முயற்சியை முறியடிப்போம் என அவர் தெரிவித்துள்ளார். ரணசிங்க பிரேமதாச லொரி கணக்கில் புலிகளுக்கு ஆயுதம் வழங்கினார் எனவும் நூற்றுக்கணக்கான போலீஸ் உத்தியோகத்தர்கள் கொல்லப்பட்டனர் எனவும் அது குறித்து தாம் பேசப்போவதில்லை எனவும் மெர்வின் சில்வா தெரிவித்துள்ளார்.
கதிர்காமம் பிரதேசத்தில் உள்ள அனைத்து மதுபான சாலைகளையும் பதினாறு நாட்களுக்கு மூடுமாறு அறிவுறுத்தல் வழங்கப்பட்டுள்ளது.
எதிர்வரும் ஜூலை ஆறாம் தேதி முதல் ஜூலை இருபத்தி இரண்டாம் தேதி வரையில் கதிர்காம ருகுணு விகாரையின் எசல பெரஹெர ஆரம்பமாக உள்ளதால் இவ்வாறு மதுபான சாலைகளை மூடுமாறு அறிவுறுத்தல் வழங்கப்பட்டுள்ளது. உரிமம் பெற்று அனைத்து மதுபான சாலைகளையும் இக்கால பகுதிக்குள் மூடுமாறு மதுவரி ஆணையாளருக்கு அறிவிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது.
நாட்டில் உள்ள ஏழு மாவட்டங்களில் டெங்கு பரவல் அதிகரித்துள்ளதாக சுகாதார திணைக்களம் எச்சரிக்கை விடுத்துள்ளது.
அதன்படி கொழும்பு, கம்பகா, களுத்துறை, யாழ்ப்பாணம், காலி, கண்டி மற்றும் குருநாகல் ஆகிய மாவட்டங்களே அபாய பகுதிகளாக அடையாளம் காணப்பட்டுள்ளன. அத்துடன் இந்த வருடத்தின் இதுவரை நாட்டில் டெங்கு நோயாளர்களின் எண்ணிக்கை இருபத்தி ஆறாயிரத்தி எண்பத்தி நான்காக பதிவாகியுள்ளது. இந்த நிலையில் மேல் மாகாணத்திலேயே அதிகளவான டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளதாக சுகாதார திணைக்களம் தெரிவித்துள்ளது. அந்த வகையில் மேல் மாகாணத்தில் மாத்திரம் ஒன்பதாயிரத்து அஞ்சூற்றி ஐம்பத்தி எட்டு டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளதுடன் ஒன்பது பேர் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
நாடாளுமன்ற உறுப்பினர் மஹிந்தானந்த அளுத்கமகேவினால் தம் மீது தாக்குதல் நடத்தப்பட்டு பதினோரு நாட்கள் கடந்த போதிலும் இதுவரை எந்தவித சட்ட நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என நாடாளுமன்ற உறுப்பினர் குணதிலக்க ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார்.
தம் மீது மேற்கொள்ளப்பட்ட தாக்குதல் தொடர்பில் நாடாளுமன்றத்தில் அறிக்கை வெளியிட்டுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். கொழும்பில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பொன்றின் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். அத்துடன் போலீசார் தம்மிடம் வாக்குமூலம் பதிவு செய்த போதிலும் இதுவரை எவரும் கைது செய்யப்படவில்லை என தெரிவித்து நாடாளுமன்ற உறுப்பினர் நாட்டின் முக்கிய நிர்வாக மையம் ஒன்றில் இடம்பெற்ற தாக்குதல் சம்பவம் தொடர்பில் தாம் ஏமாற்றம் அடைவதாகவும் கூறியுள்ளார். ஜனாதிபதி செயலகத்தின் பாதுகாப்பு கேமரா காட்சிகளை அவதானித்தால் இது தொடர்பான சம்பவத்தை தெளிவாக காண முடியும் எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இதேவேளை சம்பவம் இடம்பெற்ற போது அங்கிருந்து நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இது தொடர்பான சம்பவத்தை பார்த்ததாக போலீசாரிடம் கூறவில்லை எனவும் தெரிவித்துள்ளார். மேலும் தம்மால் இன்னும் நடக்க முடியாத சூழல் ஏற்பட்டுள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் குணதிலக ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். இதேவேளை நாடாளுமன்ற உறுப்பினர் குணதிலக ராஜபக்ஷவுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என நாடாளுமன்ற உறுப்பினர் மஹிந்தானந்த ஆலத்கமகே தெரிவித்துள்ளார். குணதிலக ராஜபக்ஷ ஊடகங்கள் ஊடாக பொய்யான குற்றச்சாட்டை முன்வைத்ததாக நாடாளுமன்ற உறுப்பினர் மஹிந்தானந்த ஆலத்கமகே சுட்டிக்காட்டியுள்ளார்.
சம்பள முரண்பாடு உள்ளிட்ட பல கோரிக்கைகளை முன்வைத்து கடந்த நாற்பத்தி நான்கு நாட்களாக தொடர் பணி பகிஷ்கரிப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் யாழ் பல்கலைக்கழக ஊழியர் சங்கத்தினர் இன்றும் கவனஈர்ப்பு போராட்டத்தை முன்னெடுத்தனர்.
குறித்த போராட்டமானது இன்று காலை பல்கலைக்கழக பிரதான நுழைவாயிலுக்கு முன்பாக ஆரம்பமானது. முதலில் யாழ் பல்கலைக்கழக வளாகத்திலிருந்து பல்கலைக்கழக ஊழியர் சங்கத்தினர் பேரணியாக வந்து பிரதான வாயிலில் கவனஈர்ப்பு போராட்டத்தை முன்னெடுத்தனர். சம்பள முரண்பாடு, எம் சி ஏ கொடுப்பனவு அதிகரித்து வழங்குதல் போன்ற பல நீண்டகால பிரச்சினைகளுக்கு தீர்வு காண வேண்டும் என்று கோரிக்கைகளை முன்வைத்து கோஷங்களை எழுப்பியவாறு போராட்டம் முன்னெடுக்கப்பட்டிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது.
அபிவிருத்தி உத்தியோகத்தர் சேவையின் தரம் ஒன்று, இரண்டு மற்றும் மூன்றாம் வகுப்புகளுக்கான பரீட்சைகள் நடத்தப்படும் தேதி தொடர்பான அறிவிப்பை இலங்கை அபிவிருத்தி நிர்வாக நிர்வாகம் வெளியிட்டுள்ளது.
இதற்கான பரீட்சைகள் ஜூன் மாதம் முப்பதாம் தேதி அன்று நடைபெறும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்காக ஐம்பத்தி இரண்டாயிரத்து எழுநூற்றி ஐம்பத்தி ஆறு விண்ணப்பதாரர்கள் விண்ணப்பித்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த பரீட்சை நாடளாவிய ரீதியில் முன்னூற்றி ஐம்பத்தி மூன்று நிலையங்களில் நடைபெறவுள்ளது. பரீட்சைக்கான நுழைவுச் சீட்டுகள் விண்ணப்பதாரர்களுக்கு மின்னஞ்சல் மூலம் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாகவும் அதனை பெற்றுக்கொள்ளாத பரீட்சார்த்திகள் W W W dot S L I D A dot L K என்ற இணையதளத்தினூடாக தங்களின் நுழைவுச் சீட்டுகளை பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம் எனவும் தெரிவிக்கப்படுகிறது.
நீதியமைச்சர் விஜயதாச ராஜபக்ஷ ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் தலைவராக செயல்படுவதை தடுக்கும் வகையில் அவருக்கு விதிக்கப்பட்ட தடை உத்தரவினை எதிர்வரும் இருபத்தி எட்டாம் தேதி வரை நீடிக்குமாறு கொழும்பு மேலதிக மாவட்ட நீதிபதி சாமரி வீரசூரிய உத்தரவிட்டுள்ளார்.
இன்று சரத் ஏக்கநாயக்க, கீர்த்தி உடவத்த மற்றும் விஜயதாச ராஜபக்ச ஆகியோரை பிரதிவாதிகளாக துமிந்த திசாநாயக்க அழைத்த போது இந்த தடை உத்தரவு நீடிக்கப்பட்டது. அத்துடன் தடை உத்தரவுக்கு எதிரான தரப்பினரின் ஆட்சேபனைகள் மற்றும் பதில்களை ஜூலை பதினெட்டாம் தேதி நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்க வேண்டும் எனவும் நீதிபதி குறிப்பிட்டுள்ளார்.
அம்பாறை மாவட்டம் பொத்துவில் லாகு கலைக்கிடையில் உள்ள நீலகிரி ஆற்றில் நீராடிய மாணவர் ஒருவர் நீரில் மூழ்கி பரிதாபமாக உயிரிழந்துள்ளார்.
காரைதீவைச் சேர்ந்த இருபது வயதுடைய சிவகரன் அக்ஷயன் என்ற மாணவனே இன்று காலை நீரில் மூழ்கி உயிரிழந்துள்ளார். இவர் அண்மையில் வெளியான உயர்தர பரீட்சையில் சித்தி பெற்று மாவட்டத்தில் இருபத்தி மூன்றாவது இடத்தில் மருத்துவத்துறைக்கு தெரிவாகியிருந்தார். காரைதீவு விபுலானந்தா மத்திய கல்லூரியில் இம்முறை மருத்துவத்துறைக்கு தெரிவான இரண்டு மாணவர்களுள் இவரும் ஒருவராவார். அவர் தனது குடும்பத்தோடு மூன்று நாட்களுக்கு முன்பு உகந்தமலை முருகன் ஆலயத்திற்கு சென்று தரிசித்துவிட்டு இன்று காலை திரும்பி வரும் பொழுது லாகுகலைக்கிடையிலுள்ள நீலகிரி ஆற்றிலே நீராடிய போதே நீரில் மூழ்கி மரணமடைந்துள்ளார். தற்போது அவரது பூத உடல் பிரேத பரிசோதனைக்காக லாகுகலை வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளதாக தெரிய வருகிறது.
கொழும்பு நோக்கி பயணித்த பேருந்தை பாரிய விபத்திலிருந்து தடுத்து நாற்பது பயணிகளின் உயிரை காப்பாற்றிய சாரதி தொடர்பில் செய்தி வெளியாகியுள்ளது.
இடங்கொட கலத்துற வீதியில் தனியார் பேருந்து ஒன்று வீதியை விட்டு விலகி பாரிய பள்ளத்தில் விழும் நிலையில் சாரதியின் சாமர்த்தியத்தால் விபத்து தடுக்கப்பட்டது. நேற்று காலை கலவானியிலிருந்து கொழும்பு நோக்கி பயணித்த பேருந்தே இவ்வாறு காப்பாற்றப்பட்டுள்ளது. வீதியின் ஓரத்திலிருந்து மதில் நோக்கி பேருந்து திருப்பி ஏற்றப்படவிருந்த பாரிய விபத்தை சாரதி தடுத்துள்ளார். வீதியின் மறுபுறமுள்ள பள்ளத்தாக்கு பகுதியில் விபத்து ஏற்பட்டிருந்தால் பல மரணங்கள் ஏற்பட்டிருக்கும் எனவும் போலீசார் தெரிவித்தனர். வீதியில் சேறும் சகதியுமாக இருப்பதனால் பல வாகனங்கள் விபத்தில் சிக்குவதாக அப்பகுதி மக்கள் குற்றம் சுமத்தியுள்ளனர்.
நாட்டில் மனிதனுக்கும் வனவிலங்குகளுக்கும் இடையே அதிகரித்து வரும் மோதல்கள் காரணமாக கடந்த ஐந்து மாதங்களில் நூற்றி ஐம்பது காட்டு யானைகள் உயிரிழந்துள்ளன.
அதில் துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்காகி இருபத்தி எட்டு யானைகளும், மின்சாரம் தாக்கி இருபத்தி ஒரு யானைகளும், ஹக்கு பட்டாசுகளினால் பதிமூன்று யானைகளும், உடம்பில் நஞ்சேற்றம் இடம்பெற்றதனால் இரண்டு யானைகளும், ரயில் விபத்தால் மூன்று யானைகளும், வீதி விபத்தினால் ஒரு யானையும், நீரில் அடித்துச் சென்று ஏழு யானைகளும், ஏனைய விபத்துகளினால் நான்கு யானைகளும் உயிரிழந்துள்ளதாக வனஜீவராசிகள் பாதுகாப்பு திணைக்களம் தெரிவித்துள்ளது. உயிரிழந்த யானைகளில் பெரும்பாலானவை இளம் வயதுடையவையாகும். இதேவேளை மனிதர்களுக்கும் யானைகளுக்கும் இடையே அதிகரித்து வரும் முரண்பாடுகளினால் நாற்பத்தி ஐந்து பேர் உயிரிழந்துள்ளனர். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு மனிதர்களுக்கும் யானைகளுக்கும் இடையேயான முரண்பாடுகள் காரணமாக நானூற்றி எண்பத்தி எட்டு யானைகள் உயிரிழந்துள்ளன. இதேவேளை நூற்றி எண்பத்தி நான்கு பேர் உயிரிழந்துள்ளனர் எனவும் கூறப்படுகிறது.
முறையான அனுமதியின்றி உணவுப் பொருளை இறக்குமதி செய்து விற்பனை செய்த குற்றச்சாட்டில் வர்த்தகர் ஒருவருக்கு பன்னிரண்டாயிரம் ரூபாய் தண்டம் விதிக்கப்பட்டுள்ளது.
தாய்லாந்து நாட்டிலிருந்து முறையான இறக்குமதி அனுமதியின்றி உணவு உற்பத்தி பொருட்களை இறக்குமதி செய்து யாழில் உள்ள பல்பொருள் அங்காடிகளுக்கு விற்பனை செய்து வந்த நபர் ஒருவருக்கு எதிராக மானிப்பாய் பொது சுகாதார பரிசோதகரினால் மல்லாகம் நீதவான் நீதிமன்றில் நேற்றைய தினம் வழக்கு தொடரப்பட்டது. இந்த வழக்கு விசாரணையின் போது சந்தேக நபர் குற்றத்தை ஏற்றுக்கொண்டதை அடுத்து அவரை எச்சரித்த மன்று பன்னிரண்டாயிரம் ரூபாய் தண்டம் விதித்தமையும் குறிப்பிடத்தக்கது.
கிளிநொச்சியிலிருந்து புத்தளம் நோக்கி கடத்தப்பட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட கால்நடைகளுடன் நால்வர் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
ஓமந்தை போலீசாருக்கு நேற்றைய தினம் கிடைக்கப்பெற்ற ரகசிய தகவலின் அடிப்படையில் விசேட சோதனை ஒன்றை மேற்கொண்டிருந்தனர். இதன்போது ஏனையன் வீதியூடாக பயணித்த இரண்டு வாகனங்களை சோதனையிடுவதற்காக போலீசாரால் வழிமறித்த நிலையில் குறித்த வாகனம் தப்பிச் செல்ல முற்பட்டது. இந்த நிலையில் குறித்த வாகனத்தை துரத்திச் சென்று வாகனத்தை மறித்து சோதனை செய்த போலீசார் கடத்தப்பட்டு எழுபது ஆடுகள் மற்றும் பதினெட்டு மாடுகளை மீட்டுள்ளதுடன் வாகனத்தில் பயணித்த இரண்டு நபர்களையும் கைது செய்துள்ளனர். இதேவேளை மற்றும் ஒரு வாகனத்தை சோதனை செய்ததில் முல்லைத்தீவிலிருந்து கொழும்பு நோக்கி கடத்தப்படவிருந்த பதினெட்டு மாடுகளுடன் கூடிய வாகனத்தையும் மீட்டதுடன் அதிலும் இரண்டு நபர்களை கைது செய்துள்ளனர். இவ்விரண்டு சம்பவங்களிலும் கைது செய்யப்பட்ட நபர்களை விசாரணைகளின் பின்னர் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட உள்ளதாகவும் போலீசார் தெரிவிக்கின்றனர்.
கிளிநொச்சி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட ஏனைன் வீதி கந்தசுவாமி கோவிலுக்கு முன்பாக ஒரு மில்லியன் அமெரிக்க டாலருடன் மூன்று பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
குறித்த கைது நடவடிக்கை நேற்றிரவு இடம்பெற்றுள்ளது. கிளிநொச்சி ராணுவ புலனாய்வு பிரிவினருக்கு கிடைத்த ரகசிய தகவலை அடுத்து மோட்டார் சைக்கிளில் வந்தவர்களை சோதனைக்கு உட்படுத்திய போதே இவ்வாறு அமெரிக்க டாலர்கள் கைப்பற்றப்பட்டுள்ளன. குறித்த அமெரிக்க டாலர்களை இலங்கை ரூபாவாக மாற்றுவதற்கான முயற்சியில் ஈடுபட்டிருந்த போதே இவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்டவர்கள் முல்லைத்தீவு மாவட்டத்தைச் சேர்ந்தவர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. அத்துடன் கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் மற்றும் தடய பொருட்கள் அனைத்தும் கிளிநொச்சி நீதிமன்றில் முற்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக கிளிநொச்சி போலீசார் தெரிவித்தனர்.
இத்துடன் சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. தொடர்ந்தும் சமூகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.